வணக்கம். தமிழ்நாடு பிள்ளைமார் மகாசபையின் சார்பாக இன்னைக்கு புயலில் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி சார்ந்தவருக்கும் நம்ம இங்கே கஷ்டப்படக்கூடிய ஆளுக்கும் நம்முடைய பிறந்தநாளை முன்னிட்டு அவங்களுக்கு நல உதவி ஃபஸ்ட்டு வழங்குறோம். பிறந்தநாளை முன்னிட்டு ஐயாவுடைய வ உ சிலைக்கு நீங்கள் வந்து மாலை மரியாதை செலுத்தியிருக்கோம். மேலும் தமிழ்நாட்டிலேருந்து முக்கிய பிரமுகர் பூரா இந்த வாழ்த்து தெரிவிக்க வந்திருக்காங்க. முக்கியமாக சொல்லப்போனாக்க யூபி சிஎம் உடைய இந்த க்ளோஸ் ஃப்ரெண்டு ஐயா மகேந்திரன் இருக்காப்புல, அவர் வந்து நம்முடைய கட்சி வளர்ச்சி பணிக்காக சில விஷயங்கள் ஆலோசனை சொல்ல வந்திருக்காங்க. மேலும் இந்த பிறந்த தின தினத்தில் வந்து என்ன செய்யணும்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட்டு வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி சார்ந்த மக்களுக்கு சரியான முறையில் நல உதவிகளை வழங்க வேண்டும். முதல் அதுதான் தூத்துக்குடியை மிகப்பெரிய பாதிப்பு வந்திருக்கும் போது எங்களை பிறந்தநாள் கொண்டாடுவோமா வேண்டாமான்னு ஒரு யோசனை இருந்து போச்சு. இருப்பினும் ஒரு க எங்களுடைய அமைப்பாளருடைய கட்டாயத்தால் பிறந்தநாளை கொண்டாடுறோம். பிறந்தநாளை கொண்டாடிவிட்டு இன்றைய தினம் எங்களுடைய இருபத்தி ஏழாவது ஆண்டு பிள்ளைமார் மகாசபையுடைய வெள்ளி விழா முடிகிறது. அதன் தொடர்ந்து உழைப்பாளர்கள் மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை புதிதாக துவங்குகிறோம். துவங்கி இந்த தினத்திலே நம்ம பத்திரிகை நண்பர்கள் முன்னால் இதை தெரிவிச்சுக்கிறேன். உழைப்பாளர் மக்கள் முன்னேற்ற கழகம் வந்து இந்தியா லெவலில் மிகப்பெரிய லெவலில் வளரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. எங்களுக்கு மாபெரும் அமைப்பாக எடுத்து தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய கட்சியாக உருவெடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. அதுக்கு உங்களுடைய ஒத்தாசை உதவிகள் உங்களுடைய நற்பணிகள் தேவைப்படுகிறது. மேலும் இன்றைய தினம் நம்ம சூரியனாருடைய இளையாதினம் வந்திருக்காரு. அவர் மிகப்பெரிய கோரிக்கை ரொம்ப வச்சிருக்காரு. என்ன கோரிக்கைன்னா, ஆதீன மடங்கள்ல ஒரு குறிப்பிட்ட இனத்தை சேர்ந்தவர் மட்டும்தான் வந்து ஆதீனம் வந்து அவங்க ஆதிக்கம் வந்து பல நூற்று ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது. அவ்வாறு நாங்கள் நடப்பது தவறு என்று கூறுகிறோம். பிள்ளைமார் சமுதாயத்தை சேர்ந்த பிள்ளைமார் வெள்ளாளன் வந்த பிறகு அதை யாரு வேணாலும் ஆதீனம் ஆகலாம். சட்டங்கள் இருக்கு, வழிமுறைகள் இருக்கு, திட்டங்கள் இருக்கு. இது ஆதீன மடங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்மகிட்ட ரொம்ப காலமாக Madurai ஆதீனம் இளையாதீனம் ஆக வேண்டியவர் சூழ்ச்சியின் காரணத்தால் புறந்தள்ளப்பட்டே இருக்கிறார். இன்றைய தினம் வந்து என்னுடைய இனி இந்த பிறந்த நாளில் என்னை வாழ்த்து தெரிவிக்க இனிய வாழ்த்து தெரிவிக்க வந்த அவருக்கு நிச்சயமாக சூரியனாகூர் இதய ஆதீனம் வந்து Madurai க்கு இதய ஆதீனம் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது கூறுகிறேன். நன்றி.
வர பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவீங்களா சார்?
வருகிற பாராளுமன்ற இதில் வந்து போட்டியிடுவது முக்கிய தலையாய பணியாக இருக்கிறது.
யார் கூட கூட்டணி இருக்கானே?
கூட்டணி பேச்சுவார்த்தைகள்.
இன்னைக்கு வரைக்கும் கூட்டணி வந்து பிஜேபி இருக்கும். பத்தாண்டுகளாக நடந்துருக்கு. எங்கள் ரெண்டு தொகுதி ஒதுக்க கேட்டிருக்கோம். நாங்கள் பொன்னார் காலத்துல இருந்து பத்து வருஷமாக வந்து இப்போ இணைஞ்சு செயல்பட்டுருக்கோம். இப்போ புதுசு புதுசாக தலைவர் வந்திருக்காங்க. அண்ணாமலை ஜியும் பேசியிருக்கோம். எங்களுக்கு இடங்களை ஒதுக்கி தரதா சொல்லியிருக்காரு. கொடுப்பாங்க. திருச்சியோ Madurai யா நம்ம போஸ்ட் இருக்கு. ஏதோ ஒரு இடத்துல நிற்போம்.
பேர் பொறுப்பு
தமிழ்நாடு அனைத்து பிள்ளைமார் மகாசபை மாநில முதலமைச்சர்.
Thank you. Thanks sir. அண்ணா, கொஞ்சம் நீங்கள் ஒட்டி உள்ள போனேன் பேச்சுல இருக்கும்.
நீங்க பாருங்க.